Welcome to Simply Mom Tamil channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ரேண்டம் vlog with அப்புறம் money saving tips தான் பார்க்க போகிறோம். நான் வந்து எந்த வழியில் வந்து மணியை வந்து சேவ் பண்ணுறேன், எப்படி சேவ் பண்ணுறேங்கிறத வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஈவினிங் போல் எடுத்த vlog தான். ஸோ காலையில் துவைச்சி வச்சுருந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ சைடில் வந்து பாப்பா அந்த சவுரி முடி வந்து தூக்கி போட்டிருப்பா. அவளுக்கு வந்து ராதா வேஷம் போடும்போது அதை யூஸ் பண்ணியிருந்தேன். அது கீழே விழுந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்ருந்தா. இன்றைக்கி கிளைமேட் வந்து ஒரு மாதிரி மழை வர மாதிரியே இருக்குது, மோடமாகவே தான் இருக்குது மார்னிங்கில் இருந்தே. எங்கே மழை வருமா என்னன்னு தெரியல. ஸோ அதுக்குள்ளே வந்து துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு சமைச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருந்தேன். ஏன்னா இங்கே மழை வந்துச்சுன்னா வந்து டக்குன்னு கரண்ட் ஆஃப் ஆயிரும். அப்படி ஆஃப் ஆச்சுன்னா வந்து 11 மணிக்கு வரும், சம்டைம்ஸ் 2 மணி ஆயிரும், இல்லைன்னா காலையில் தான் வரும். ஸோ அதுக்குள்ளே வந்து நான் சமைச்சிட்டோன்னா கரண்ட்டு போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு துணியெல்லாம் மடிச்சு வச்சிட்ருந்தேன். அப்புறம் துணியெல்லாம் மடித்து அப்புறம் ஷெல்ஃபில் வந்து எடுத்து அடுக்கி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு. ஸோ கையோடு அதே கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் பாப்பாவோட துணியும் வந்து ஊற வச்சுருந்தேன். மழை வர மாதிரி இருந்துச்சு இல்லையா, ஸோ அதனால் அதையும் கையோடு அலசி போட்டுடணும். அதுக்குள்ளே வந்து சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். அங்கே போய் பார்த்தோன்னா காலையில் செஞ்ச சாப்பாடு அப்படியே இருந்துச்சு. சரி அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணாட்டி களி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து இந்த மாதிரியும் பண்ணுவோம். ஒரு சில பேர் வந்து அரிசி வச்சு பண்ணுவாங்க, ஒரு சில பேர் சாப்பாடை வச்சு பழைய சாப்பாடை வச்சு செய்வாங்க. நாங்கள் வந்து பழைய சாப்பாடு வச்சு தான் செய்வோம். அரிசி வந்து சாப்பாடு இல்லாத பட்சத்துக்கு வந்து நாங்கள் அரிசியை யூஸ் பண்ணி செய்வோம். ஸோ 99% நாங்கள் வந்து பழைய சாதம் வச்சு தான் செய்வோம். அதுதான் நல்லாயிருக்கும். இங்கே வந்து எல்லோரும் ராகி களி தான் சாப்பிடுவாங்க. அதனால் ராகி களி தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். ஸோ கரைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், பாப்பாவோட துணி அதுக்குள்ளே அலாசி போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். துணியும் வந்து அலாசி காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சிருந்த அந்த சாப்பாடை வந்து கேஸ் அடுப்பில் எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதை பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, மணி சேவிங் டிப்ஸை பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நான் வந்து எப்படி வந்து சேவ் பண்ணுறேன், எப்படி செலவு பண்ணுறேங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து 10,000 வந்து மந்த்லி கொடுத்துருவாரு. நான் அதை வந்து 5,000 5,000 நான் வந்து செப்பரேட் பண்ணிப்பேன். 5,000 வந்து ஹோமுக்கு, 5,000 வந்து சேவிங்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுப்பேன். ஸோ 5,000 வந்து நான் இந்த செலவெல்லாம் மட்டும்தான் செய்வேன்.
ஸோ இந்த 5000ல் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு க்ராசரி வந்து 1000க்கு வாங்கிப்பேன். அப்புறம் வந்து வெஜ்ஜு, இது வந்து வார செலவு தான் நம்மளுக்கு. ஸோ அதனால் ஒரு 1 வீக்குக்கு வந்து 200 செலவு பண்ணுவேன். ஸோ 4 வீக்ஸ் வந்து 800 ஆகும். அப்புறம் நான்வெஜ்க்கு ஒரு 500, மெடிக்கலுக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ஒரு 1000 வச்சுப்பேன். அப்புறம் ரைஸ் வந்து நான் 1350க்கு வாங்குவேன். அப்புறம் கேஸ்க்கு வந்து நான் 3 மந்த்க்கு ஒன்ஸ் தான் வாங்குவேன். ஸோ அதனால் மந்த்லி வந்து 300 எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் 5000 சொல்லியிருந்தேன் இல்லையா சேவிங்ஸ்க்குன்னு, அதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் 1000 போடுவேன். அது வந்து எஸ்எஸ் செல்வமகள் சேமிப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்புறம் பேங்க்கில் வந்து ஆர்டி ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு 2000. அப்புறம் கோல்டு சீட் போட்டிருக்கேன், அதுக்கு 2000. ஸோ டோட்டலாக வந்து 5000 வந்து மந்த்லி சேவ் பண்ணுற மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். அப்புறம் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். வீட்டிலேருந்து ப்ளவுஸ், சுடிதார் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா. ஸோ ஆல்ட்ரேஷனும் பண்ணுவேன். இங்கே வில்லேஜுங்கிறதுனால அடிக்கடி நிறையாலாம் துணி வராது, ஓரளவுக்கு வரும். ஸோ மந்த்லி ஒரு 1000 வரும்னு வச்சுக்கோங்களேன். நான் ரேண்டமாக 1000 வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து 500 வந்து பாப்பாவுக்கு உண்டியல் கொடுத்துருவேன். மீதி வந்து அதர் எக்ஸ்பென்சஸ்க்காக 500 வச்சுப்பேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய மந்த்லி பட்ஜெட். ஸோ இதில் வந்து நான் மில்க்குக்கு வந்து சேர்த்துருக்க மாட்டேன். ஏன்னா வந்து எங்களுக்கு பால் வந்து வீட்டிலே கிடச்சிரும். நாங்கள் மாடு வச்சுருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு பாலுக்கு பிரச்சனையே இல்லை, வீட்டிலே கிடச்சிரும். அப்புறம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வந்து எப்படி சேர்க்காம இருக்கீங்கிற மாதிரி கேட்பீங்க. ஸ்நாக்ஸ் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே செஞ்சு வச்சுப்பேன் பல்காக. அப்படி வந்து அவளுக்கு பிடிக்காத பட்சத்தில் பேக்கரி ஐட்டம்ஸ் கேட்டான்னா ஒரு நாளைக்கு வீக்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் மட்டும் பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து வாங்கி கொடுப்பேன். ஸோ அப்படி தான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கேஸில் வச்சுருந்த சாப்பாடு வந்து நல்லா குழஞ்சிருச்சு. தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆனதுனால தண்ணி எடுத்து வச்சுட்டு களி கிளறிக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரியே இன்றைக்கி மழை வந்துருச்சு. அவ்வளோதாங்க இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.